அன்பு மாணவர்களே, இன்றைக்கு 10ஆம் வகுப்பு இயல் 1 அதனுடைய மனப்பாட பகுதி சரியான விடை குறு வினா விடை அதை மட்டும் இந்த வீடியோவில் போடுறேன். அடுத்த வீடியோவில் பயிற்சி எல்லாமே, இலக்கண பயிற்சி, கற்பவை கற்ற பின் எல்லாமே கொடுப்பேன். மனப்பாட பகுதியில் பாரு, அன்னை மொழியே ஃபஸ்ட்டு பாவலேறு பெருஞ்சித்திரனார். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மணிமேக கலை வடிவே, முன்னும் நினைவால் முடித்தாள வாழ்த்துவோமே. இது மனப்பாட பகுதியில் கேட்கக்கூடியது. அடுத்தது சரியான விடையை எழுதுக. மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழ் அழகனார் குறிப்பிடுவது வணிக கப்பலும் ஐம்பெரும் காப்பியங்களும். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்களை தொடரில் அடிக்கோடியிட்ட பகுதி குறிப்பிடப்படுவது இலையும் காய்ந்தன சருகும் சண்டும். அடுத்தது எத்தமிழ் நா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும். எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா அப்படின்னு வரும். புரியுதா? கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. தொடரில் இடம்பெற்றுள்ள தொழில் பெயரும் வினையாளனின் பெயரையும் முறையே. தொழில் பெயர் பாடல், வினையாளன் பெயர் கேட்டவர். அடுத்தது வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை மணி வகை அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது குறு வினா விடை 2 மார்க். எல்லாமே புக்கில் இருக்கக்கூடியதான் கொடுத்துருக்கேன், ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்கேன், படிச்சுக்கிடலாம். வேங்கை என்பதை தொடர்மொழியாகவும் பொதுமொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக. இது 2 மார்க்கில் இவ்வளோ எழுதினாலே கண்டிப்பாக 2 மார்க்கு கொடுத்துருவாங்க. வேங்கை, வேங்கை என்னும் மரத்தை குறிக்கும் தனிமொழி வேம் கூட்டல் கை, வேகின்ற கை எனவும் பொருள் தருகிறது. இது தொடர்மொழியாகவும் வருது. மண்ணும் சிலம்பை ரெண்டு சேர்ந்து வரும்போது பொதுமொழியாகும். மண்ணும் சிலம்பை மணிமேகை கலை வடிவே முன்னு நினைவால் முடித்தாள வாழ்த்துவோமே. இவ்வடியில் இடம்பெற்றுள்ள ஐம்பெரும் காப்பியங்களை தவிர எஞ்சுள்ள காப்பியங்களின் பெயர்களை எழுதுக. சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. அதாவது 5 காப்பியங்களில் அங்கே இருக்கக்கூடிய காப்பியங்களை தவிர மற்ற காப்பியங்கள் பெயரை எழுத சொல்லியிருக்கு. மொத்தம் ஐம்பெரும் காப்பியங்களில் அங்கே 2 இருக்குது, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இருக்குது. அப்போ அது போக மீதி 3 எடுத்து எழுதணும். ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன. ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன. மேற்கண்ட தொடர்களில் சரியான தொடர்களை சுட்டிக்காட்டி எஞ்சிய பிழையான தொடரில் உள்ள பிழைக்கான காரணத்தை எழுதுக. ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன என்பது சரி. ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் உள்ளன தவறு.
ஏன் என்ன காரணம் அப்படின்னா, ஏனெனில் தாற்றில் தான் சீப்புகள் இருக்கும். சீப்பில் வந்து தார் இருக்காது, அப்போ அது தவறு அப்படின்னது எழுத. ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன என்பது சரி. அடுத்தது உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடுக்கான் வற்றாகும் கீழ். இக்குறளில் அமைந்துள்ள அளப்படையின் வகையை சுட்டி அதன் இலக்கணம் தருக. உடுப்பதும் உண்பதும், உடுப்பதும் இல்லை ஊ நெடிலும் குறிலும் அடுத்து வருது அளப்படைன்னு தெரியும். அப்போ இது என்ன அளப்படை அப்படின்னா இன்னிசை அளப்படை. அளப்படையில் இன்னிசை அளப்படை. இப்போ செயலில் ஓசை குறையாத இடத்தும் இனிய ஓசைக்காக அளப்பெடுப்பதுதான் எது? இன்னிசை அளப்படை ஆகும் இப்படின்னு எழுதுனா 2 மார்க்கு. அடுத்தது தற்கால உரைநடையில் ஸ்லேடை அமையும் நயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. சென்னை வரவேற்கிறது என்பதை சென்னை வர பிரிச்சி வேர்க்கிறது, வேர்க்கிறது என்பது வியர்வை வருதுல்ல, அது பேச்சு வழக்கு என்பது ஸ்லேடை மூலம் பகடியாக சொல்லலாம். அப்போ வரவேற்கிறது என்பது வரவேற்பு, அடுத்தது வாருங்க அப்படின்னு வரவேற்கிறது தான் வரவேற்கிறது. வரவேற்கிறது அப்படின்னும்போது அந்த நம்ம உடம்புலேருந்து வெளிப்படுகின்ற அந்த வேர்வை குறிக்குது. புரியுதா? இது பேச்சு வழக்கு. அடுத்தது சிறு வினாவிடை. இது 3 மார்க்கில் வரக்கூடியது. தமிழ் வாழ்த்துவதற்கான காரணங்களாக பாவலேறு சுட்டுவன யாவை? தமிழெண்ணெய் அழகு நிறைந்த செந்தமிழ், பழம்பெரும் நறுங்கனி, குமரி கண்டத்தை அரசாண்ட மண்ணுலக பேரரசு, பாண்டிய மன்னனின் மகள், குறளின் பெரும் பெருமைக்குரியவள், 8 தொகை 10 பாட்டு, 17 கீழ்கணக்கு, சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற நூல்களையும் தந்தவள் தான் யாரு? அந்த தந்தவள் தான் தமிழ்மொழி. அதனால் பொங்கி எழும் நினைவால் பாவலேறு தமிழ் எண்ணெயை வாழ்த்துகிறார் அப்படின்னு முடிச்சுக்க. அடுத்தது புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது. இது ஒரு வாக்கியம். இதே போல இளம்பயிர் வகை 5 பெயர்களை தொடரில் அமைக்க. இளம்பயிர் பெயர் தென்னம்பிள்ளை. அப்போ தென்னம்பிள்ளை வாங்கி வந்தேன், பிள்ளை அது இல் புரிதா. காட்டில் பனை வடலியை பார்த்தேன், வயலில் நெல் நாற்று நட்டேன், மாங்கன்று ஒன்றை நட்டு வைத்தேன், சோள பைங்கோல் பசுமையாக உள்ளது. அவட இளம் பெயர் பெயரை எழுதி அதை வாக்கியத்தில் அமைத்து எழுதணும். அறிந்தது அறியாதது, புரிந்தது புரியாதது, தெரிந்தது தெரியாதது, பிறந்தது பிறவாது, இவை அனைத்தும் யாம் அறிவோம். அது பற்றி உமது அறிவே எமக்கு தேவையில்லை, எல்லாம் எமக்கு தெரியும். இக்கூற்றில் வண்ணம் எழுத்துக்களில் உள்ள வினைமுற்றுகளை தொழில் பெயராக மாற்றி எழுதுக.
இப்போ அறிந்தது அப்படின்னா அறிதல், தொழில் பெயரில் வரும்போது. புரிந்தது அப்படின்னா புரிதல், தெரிந்தது அப்படின்னா தெரிதல், பிறந்தது அப்படின்னா பிறத்தல், அறியாதது அப்படின்னா அறியாமை, புரியாதது அப்படின்னா புரியாமை, தெரியாதது அப்படின்னா தெரியாமை, பிறவாது அப்படின்னா பிறவாமை. இது எல்லாமே தொழில் பெயரில் மாற்றி அமைக்கணும். எதிர்ச்சொல்லாகவும் நேர்ச்சொல்லாகவும் மாற்றி அமைக்கக்கூடியது. புரியுதா? இது 3 மார்க்கில் போன வருஷம் கேட்டிருக்காங்க. தமிழ் அழகனார் தமிழையும் கடலையும் விடற்ற மொழியும் பாங்கினை விளக்குக அப்படின்னா தமிழ் பாயிண்ட் ஃபஸ்ட்டு எழுதிக்க. இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. முதல் இடைக்கடை ஆகிய முச்சங்களால் வளர்க்கப்பட்டது. ஐம்பெரும் காப்பியங்களை அணிகலனாய் பெற்றது. சங்க புலவர்களால் காக்கப்பட்டது அப்படின்னு தமிழ் பற்றி அந்த 4 பாயிண்ட் எழுதிக்க. அதுக்கப்புறம் கடல் போட்டு அதை எழுதிக்க. முத்தினை அமிழ்தனையும் தருகிறது. 3 வகையான சங்குகளை தருகிறது. மிகுதியான வணிக கப்பல்கள் செல்லும் வழியை தருகிறது. அலைகளால் சங்கினை காக்கிறது அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது நெடு வினாவிடை 8 மார்க்கில் கேட்கக்கூடியது. மனோன்மணியம் சுந்தரனாரின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலையும் பெருஞ்சித்தனாரின் தமிழ் வாழ்த்தையும் ஒப்பிட்டு மேடை பேச்சு ஒன்றை உருவாக்குக. 8 மார்க்கில் 5 மார்க்கில் கேட்பாங்க. இது செய்யுள் உள்ளது 5 மார்க்கில் தான் வரும். மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடை பேச்சு தானே சொல்ல போகிறோம், அப்போ அதே போல் எழுதிக்கிட்டால் போதும். தமிழ் மொழியின் சிறப்புகளை வாழ்த்தி மனோன்மணியம் சுந்தரனாரும் பாவலேரும் பெருஞ்சித்தனாரும் பாடியுள்ளவற்றை ஒப்பிட்டு பேசுவதற்காக வந்துள்ளேன். 2 பேர் பாடிய பாடலை ஒப்பிட்டு பேசுவதற்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. தமிழ் தாய் வாழ்த்து அதை நீ பேச்சு வழக்கில் அப்படியே நினச்சிடலாம், எழுதிக்கிடலாம். இதை அப்படியே மனப்பாடம் பண்ணணும்னு இல்லை. தமிழ் தாய் வாழ்த்து நம்ம பாடப்பகுதியில் உள்ள இந்த மனோன்மணியை எழுதியதை பற்றி தமிழ் தாய் வாழ்த்தில் குறிப்பிட்டுட்டு தமிழ் வாழ்த்தில் வந்து பாடப்பகுதியில் இருக்கிறத எடுக்கலாம். பாரு, தமிழ் நிலத்தை பெண்ணாக உருவகம் செய்துள்ளார். தமிழருடைய நிலத்தை அந்நிலப்பெண் கடலை ஆடையாக அணிந்துள்ளார். புரியுதா? 4 வகை நிலமாக பிரித்து ஐவகை நிலமாக பிரிச்சிருக்காங்கல்ல, அந்த ஐவகை நிலத்தை வந்து பெண்ணாக உருவகம் செய்திருக்கார். அடுத்தது அந்த நிலப்பெண்ணை வந்து உடுத்திருக்கக்கூடிய ஆடை வந்து எதுனா கடல் அப்படின்னு சொல்கிறாரு. அவள் நெற்றில் இட்ட பொட்டு மனம் வீசுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மனம் எல்லா திசைகளிலும் புகழ் மணக்கும்படி இருக்கின்ற தமிழ் பெண்ணே என்று பெண் தெய்வத்திற்கு ஒப்பிட்டுள்ளார் மனோன்மணியா சுந்தரனார். அடுத்த தமிழ் வாழ்த்து, இது வந்து உன்னுடைய பாடப்பகுதியில் இருக்க அந்த வாழ்த்து பகுதியை எடுத்து எழுதலாம். அன்னை மொழியே பழமைக்கு பழமையாய் தோன்றிய நறுங்கனியே குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட பேரரசே பாண்டிய மன்னனின் மகளே திருக்குறளின் பெருமையே 10 பாட்டே 8 தொகையே 17 கீழ்கணக்கே சிலப்பதிகாரம் மணிமேகலை செழுமை மிக்க தமிழே எமக்கு உயிரே சொல்வதற்கு அரிய நின் பெருமை என்னுடைய தமிழ்நாக்கு எவ்வாறு எடுத்துரைக்கும்? நின் நிலைத்த தன்மையை வேற்று மொழியாக புகழ்ந்துரைப்பதால் எமக்கு பற்றுணர்வு ஏற்படுகிறது. தேனை குடித்த வண்டினை போன்று உன்னை சுவைத்த நாங்கள் உன் பெருமை எங்கும் முழங்கின்றோம் என்று பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தமிழை வாழ்த்துகிறார் அப்படின்னு அதை முடிச்சுட்டு, இவ்வாறு இரும்பெரும் கவிஞர்களும் தமிழ் மொழியின் பழமையும் வளமை செழுமை மற்றும் பெருமைகளையும் வாழ்த்தி பாடுகின்றன. நன்றி வணக்கம் அப்படின்னு எழுதிக்கிட்டா 5 மார்க் கொஸ்டின் 5 மார்க் அப்படியே கொடுப்பாங்க. மிஸ்டேக் இல்லாமல் எழுதினாலே வந்துடும். தமிழின் சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை குறித்தும் தமிழ் மன்றத்தில் பேசுவதற்கான உரை குறிப்புகளை எழுதுக. 8 மார்க்கில் இது கேட்பாங்க. தொடங்கும் போது வணக்கம் போட்டு தொடங்குங்க. சொல் வளம் அப்படின்னு இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டும் அதில்தான் தலை சிறந்ததாகும். தமிழ் சொல் வளத்தை பல துறைகளில் காணலாம். ஒரு பொருட்டு பல சொல், ஒரு பொருள் தரக்கூடிய பல சொல் வரிசைகள் தமிழை தவிர வேறு எந்த திராவிட மொழிகளின் அகராதியிலும் காணப்படவில்லை. தமிழ் மொழியில் மட்டும்தான் அது காணப்படுது அப்படின்றத குறிப்பிட்டுக்க. அடுத்தது பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள்ளன என்கிறார் கால்டுவெல். சொல்லாக்கத்திற்கான தேவை. சொல்லாக்கத்திற்கான தேவை என்பது அதன் பயன்பாட்டு முறையை கொண்டே அமைகிறது. இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ப நூல்களை புதிய சொல்லாக்கத்துடன் படைத்தல் வேண்டும். இலக்கிய மேன்மைக்கும் மக்கள் அறிவுடையவர்களாக உயர்வதற்கும் புதிய சொல்லாக்கம் தேவை. மொழி என்பது உலகின் போட்டி போராட்டத்திற்கு ஒரு போர்க்கருவியாகும். அக்கருவி காலத்துக்கேற்ப என்ன செய்யணும்? மாற்றப்பட வேண்டும். தமிழின் பெருமையும் மொழியின் சிறப்பும் குன்றாமல் இருக்க தமிழில் புதிய சொல்லாக்கம் தேவை. உலகின் பிற ஆய்வு சிந்தனைகளை தமிழ்படுத்தி எழுதும்போது பிற மொழி அறிய தமிழனும் அச்சிந்தனைகளை குறித்து அறிந்து கொள்ள முடியும். பிற மொழியில் எழுதுனா அவனும் என்ன செய்ய முடியும்? அறிந்து கொள்ள முடியும். மொழியே கலாச்சாரத்தின் வழிகாட்டி. ஆகவே மொழியின் மூலம் கலாச்சாரத்தை நிலைநாட்ட புதிய சொல்லாக்கம் தேவை. மக்களிடையே பரந்த மனப்பான்மையும் விரிவான ஆள்மையும் நிலைநாட்ட புதிய சொல்லாக்கம் தேவைப்படுகிறது. பிறமொழி சொற்கள் தமிழில் கலந்ததால் தமிழின் இனிமை குறையும். அத்துடன் தமிழ் சொற்கள் நாளடைவில் என்ன செய்யும்? மறைந்து அயல் மொழி சொற்களை நிலை பெற்றிட வாய்ப்புகள் உள்ளன. இத்தகைய நிலை ஏற்படாதிருக்க தமிழில் புதிய சொல்லாக்கம் தேவை. தமிழின் தனித்தியங்கும் தன்மை மாறாமல் இருக்கவும் சொல்லாக்கம் அவசியமான ஒன்று. தமிழுக்கு சிறந்த எதிர்காலம் வேண்டுமாயின் புதிய சொல்லாக்கம் தேவை. நன்றி அப்படின்னு எழுதி முடிச்சுக்க. இது வந்து கொஞ்சம் சுமாராக படிக்கிற பசங்க எல்லாம் இந்த நோட்ஸ் எழுதுனாலே மார்க் என்ன செய்யும், கிடச்சிரும். மெல்ல கற்கின்ற மாணவர்களுக்கு இதை படித்தாலே போதும். வேறு எக்ஸ்ட்ரா நிறைய படிக்கணும்னு அவசியம் இல்லை. இதை படிச்சுக்கிடுங்க, புரியுதா? அடுத்த கிளாஸில் பயிற்சி போடுவேன். நன்றி.